நாம் சரியான பாதையில் தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு இரண்டு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்குங்க. அது என்ன அப்படின்றத விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, விதைகள் நான் ஷேர் பண்ணும்போது உங்கள்கிட்ட இருக்கிற விதைகளை ஷேர் பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் ராமகிருஷ்ணன் அப்படின்றவங்க அருப்புக்கோட்டையிலேருந்து கொஞ்சம் விதைகள் வந்து அனுப்பியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாயிட்டேன். அதாவது விதைகள் பகிரணும் அப்படின்ற எண்ணம் வந்துட்டு மக்களிடையே வந்துட்டு இருக்குது, முக்கியமாக நாட்டு விதைகளை. அதில் வந்துட்டு கொஞ்சம் விதைகள் எல்லாமே அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது வெண்டை, அப்புறம் வந்து கீரையில் வந்து சக்கரவர்த்தினி கீரை, இது போல் முடக்கத்தான் கீரையோடைய விதைகள், இது போல் நிறைய விதைகள் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். அடுத்தது கவிதா அப்படின்றவங்க வந்துட்டு அவங்க கொஞ்சம் விதைகள் அனுப்பிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெண்டையிலே வந்துட்டு பருமன் வெண்டை, அடுத்தது வந்துட்டு மொச்சை, அடுக்கு சங்குப்பூ, இது போல் ஒரு 4 விதைகள் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த விதைகளும் என்னென்ன அப்படின்றத கண்டிப்பாக விரைவில் ஷேர் பண்ணுறோம். அடுத்தது கலைச்செல்வி அப்படின்றவங்க வந்துட்டு ஒரு கத்திரிக்காய் விதை மட்டும் அமைச்சிருக்காங்க, கொல்லிமலை கத்திரி அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விதையாக இருந்தாலும் அதை அனுப்பணும் அப்படின்ற மனசு வர்றதே பெரிய விஷயங்க. இது முதல் சந்தோஷமான விஷயம். இந்த விதைகள் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, மதுரை டிஜிட்டல் அவார்ட்ஸ்க்கு நம்ம sudagar Krishnan channel agriculture கேட்டகரியில் நாமினேஷன் ஆகிருக்கு. இது வந்து எனக்கு மெயில் மூலயமா தான் வந்தது. நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ தான் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பொதுவாக இந்த மாதிரி டிஜிட்டல் அவார்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அக்ரிகல்ச்சர் கேட்டகரிக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு அக்ரிகல்ச்சர் கேட்டகரிக்கு ஸ்பெஷலாகவே கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நான் இப்போ நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னாக்கா, நம்ம சேனலுக்கு அதிக ஓட்டுகள் உங்கள் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்லி அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். சரி, இப்போ எப்படி இந்த ஓட்டு போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மதுரை டிஜிட்டல் அவார்ட்ஸ் வந்து மாபெரும் அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்துட்டு sudagar Krishnan அப்படின்ற நம்ம அக்ரிகல்ச்சர் சேனல் வந்துட்டு நாமினேஷன் ஆகிருக்கு. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டால் தான் முடிஞ்சுது. அதுக்கு மறக்காமல் எனக்கு ஓட் போடுங்க. கூகுளை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணி மதுரை டிஜிட்டல் அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கனாக்கா ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா இதே போல் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகுங்க. அதில் ஸ்டார்ட் your ஓட்டிங்னு இருக்கும். அதில் உங்களுடைய இமெயில் ஐடி, ஃபோன் நம்பரை கொடுத்தீங்கன்னாக்கா ஓட் ஃபார் யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கும். அதை வந்துட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கனாக்கா செலக்ட் ஃபேவரட் கேட்டகரின்னு இருக்கும். அதில் ரெண்டாவது இடத்துல favorate agriculture channel இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கனாக்கா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாவது இடத்துல இருக்கும், sudagar Krishnan சொல்லிட்டு. அதில் ஓட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி கண்டிப்பாக எனக்கு ஓட் போடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு ஓட்டும் எனக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. கண்டிப்பாக வின் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.